Hello viewers, welcome to investment Mantra channel. நீங்கள் நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் வந்து வங்கித்துறை பங்குகளில் முதலீடு செய்யலாமா இல்லை கூடாதா அப்படின்றது வந்து டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அருகாமையில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இப்போ இறங்கு முகத்தில் இருக்குது. இதில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா banknifty எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பெருசாகவும் ஏறலை, அதேமாரி பெரிய அளவில் இறங்கலை. இந்த பேங்க் நிஃப்டியில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு உள்ள மிகப்பெரிய பிரச்சனை வங்கிகளுக்கு வந்து காசா பிரச்சனை தான். இந்த காசா கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னுவாங்க. ஸோ இந்த கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் இருக்குது, அதாவது கஸ்டமருக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. கரண்ட் அக்கௌண்ட்டில் ஜீரோ தான், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் தராங்க, ரெண்டரை பர்சன்ட்லேருந்து மூணு பர்சன்ட் அளவுக்கு தராங்க. ஸோ அவங்க வந்து இதை வந்து வட்டிக்கு விடும்போது, அதாவது லெண்டு பண்ணும்போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய மார்ஜின் வந்து ஹெவியாக இருக்கும். அது அவங்களுடைய ப்ராஃபிட்டில் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் வந்து லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பேங்க்குடைய காசா ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பர்சன்டாக இருந்துச்சு. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்க்குடைய காசா ரேஷியோ முப்பத்தேழு முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் இருக்குது, கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் குறைஞ்சிடுச்சு. இந்த காசா குறையிறதுனால என்ன ஆகும் அப்படின்றது மார்ஜின் குறையும். ஸோ இப்போ எப்படி பேங்க் வந்து நிர்வகிச்சுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் என்பிஏன்னுவாங்க. அந்த என்பிஏோட ரேஷியோ வந்து கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்ஸில் இருந்துச்சு, பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஒம்பது பர்சன்ட் அந்த லெவலில் இருந்துச்சு. ஸோ அது வந்து அந்த பேங்கோடைய ப்ராஃபிட்டை வந்து எரோட் பண்ணிட்டு இருந்தது, அதாவது அதை வந்து எரேஸ் பண்ணுறதுன்னு சொல்லலாம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசா வந்து பெரிய அளவில் இல்லாதனால இந்த வந்து வங்கிகள் வந்து ரொம்ப வந்து சிக்கி தவிக்கிறாங்க. அது ஒரு பக்கம். அதேமாரி வந்து டெபாசிட்ஸுடைய க்ரோத்தும் பெரிய அளவில் இல்லை, கிரெடிட் க்ரோத் அளவு இருக்கிற அளவுக்கு டெபாசிட் க்ரோத் இல்லை. பணம் இருந்தால் தான் லெண்ட் பண்ண முடியும் பேங்க். ஒரு ஃபைனான்சியருக்கான பணம் இருந்தால் தான் லெண்ட் பண்ண முடியாது. பேங்க்லேயுமே வந்து நூறுரூபா இருக்குன்னா எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா தான் லெண்ட் பண்ணணும்னு ஆர்பிஐ வச்சிருக்காங்க. பட் நிறைய பேங்க் வந்து நூறுரூபாய்க்கு நூறுரூவா நூற்றி அஞ்சு ரூபா அந்த அளவுக்கு கடன் கொடுத்து வச்சிருக்காங்க. வெளியே பாரோ பண்ணி கடன் கொடுக்குறாங்க. ஸோ வெளியிலேருந்து பாரோ பண்ணி கடன் கொடுக்கும்போது கிடைக்கக்கூடிய மார்ஜின் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஸோ அது ப்ராஃபிட் வந்து பெரிய அளவுக்கு ரெஃப்ளெக்ட் ஆகாது. ஸோ இதற்கு வந்து பல்வேறு காரணங்களை சொல்லலாம். இப்போ வங்கிகளில் வந்து insurance அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப தேர்ட் பார்ட்டி ப்ராடக்ட். அது வந்து இதன் மூலியம் வங்கிகள் வந்து நிறைய வந்து செல்லிங் பண்ணுறாங்க. இதை வந்து ஆல்ரெடியே வந்து நிர்மலா சீதாராமன், அப்புறம் வந்து ஐஆர்டிஏ சேர்மன் டெபஷிஷ் பாண்டே எல்லாருமே வந்து வார்ன் பண்ணியிருந்தாங்க. இந்த வங்கிகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னு சொல்லுவாங்க. அந்த இன்கமுக்காக இந்த தேர்ட் பார்ட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. அதை வந்து கஸ்டமர் இது இது வந்து எப்படி தாக்கங்கள் ஏற்படுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் என்ன பண்ண முடியும், அவங்கள்ட்ட எஸ்பியில் உள்ள பணமோ இல்லை டெபாசிட்டில் உள்ள பணமோ தான் வந்து இன்சூரன்ஸாக போக போகுது. இப்போ லோன் எடுக்கிற கஸ்டமருக்கு கம்பல்சரியாக வந்து நீங்கள் insurance எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில வங்கிகள் வந்து கஸ்டமரை வந்து இது பண்ணுறாங்க, insurance எடுத்து தான் ஆகணும், ஏன்னா அவங்களுடைய ப்ராஃபிட்டுக்காக அவங்களுடைய டார்கெட்டுக்காக. ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. பேங்க் வந்து அவங்களுடைய கோர் பிஸ்னஸில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஐஆர்டிஏ சேர்மனும் வந்து மிஸ்செல்லிங் பண்ணக்கூடாது, கிராஸ் செல்லிங் ப்ராடக்ட்ஸ் வந்து மிஸ்செல் பண்ணக்கூடாது, தவறுதலாக வந்து கஸ்டமரை கைட் பண்ணக்கூடாதுன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த காசால் அஃபெக்ட் ஆகுது. அதே மாதிரி வந்து கன்சம்ஷன் ரேட்டும் அதிகமாக இருக்குது. க கஸ்டமர்ஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய செலவினங்கள் பண்ணுறோம். மக்களாகி நம்ம வந்து நிறைய செலவு பண்ணுறோம், எதையும் சேமித்து வச்சுக்கிற பழக்கங்கள் வந்து குறைஞ்சிடுச்சு. ஸோ அதுவும் ஒரு காரணமாக சொல்லலாம். இது மாதிரி இந்த தேர்ட் பார்ட்டி ப்ராடக்ட்ஸ் ஒரு காரணமாக சொல்லலாம். ஸோ இப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் வந்து ஏன்னா நம்ம வங்கிகளே என்ன சொல்லுது, நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் போட்டுக்கோங்க, இந்த ஸ்கீமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மணி பேக் ஸ்கீம் அந்த ஸ்கீம்னு சொல்லிட்டு டெபாசிட்டோட கூட கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த insurance ஏஜென்ட்ஸு அந்த இன்சூரன்ஸை வந்து இங்கே உள்ள டெபாசிட் இங்கே உள்ள பணம் மூலதனங்கள் வந்து insurance நோக்கி பயணிக்குது. ஸோ அப்போ insurance நோக்கி பயணிக்கிறதுனால வங்கியினுடைய டெபாசிட் குறையுது. ஸோ இப்போ டெபாசிட் குறையும் குறையிறதுனால வந்து வங்கியால் வந்து முன்னாடி அளவு கடன்கள் வந்து தாராளமாக தர முடியல. ஸோ இப்படி தர தர முடியாத காரணத்தினால வந்து இந்த டேர்ம் டெபாசிட் தான் இருக்கே தவிர இந்த காசா ரேஷியோ அப்படியே குறைஞ்சிருது. ஸோ இந்த ஸ்ப்ரெட்டு இந்த மார்ஜின்லாம் குறையும் போது ப்ராஃபிட்டில் அடி வாங்குது. ஏன்னா இப்போ வந்து என்பிஏ வந்து ரொம்ப வந்து ஃபோர் பர்சன்ட் ஃபைவ் பர்சன்ட் எல்லா வங்கியிலையுமே வந்து என்பிஏ லெவல் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ அதுதான் அதுதான் அது அது ஒரு குஷன் கொடுத்துருக்கு ஹியூஜ் அமௌண்ட். இல்லை என்பிஏ அதிகமாக முன்னாடி மாதிரி என்பிஏவும் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம ப்ரொவிஷன்ஸ் ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி பார்க்கும் பட்சத்தில் வந்து வங்கி ஷேரை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா வங்கி ஷேர் வந்து இறங்கும் போது வாங்கிட்டு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் நம்ம வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வங்கி ஷேர் ஹெச்டிஎஃப்சி பேங்க்லாம் பாருங்கள், த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அப்படியே ஒரே இடத்துலயே நிற்கிது. ரீசெண்ட் இயர்ஸில் பெருசாக வந்து எந்த ஒரு வங்கி பங்குகளுமே உயரலை. கோவிடுக்கு பிறகு மல மலன்னு உயர்ந்து வந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து ஒரு லாஸ்ட் ஒரு one and half year two years அப்படியே ஸ்டாக்னண்டாக நின்றுடுச்சு பங்கு பங்குகள். அதனால் வங்கி பங்குகள் வந்து கொஞ்சம் பார்த்து முதலீடு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இண்டஸ்இந்து பேங்க் ஒரு நல்ல பேங்க் தான். ஏதோ ஒரு சில காரணத்தினால வந்து அவங்களுடைய அந்த டெரிவேட்டிவ் போர்ட்ஃபோலியோஸில் இந்த ஹெட்ஜிங்கில் உள்ள பிரச்சனையினால வந்து இந்த ஷேர் வந்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்ட் ஒரே நாளில் ஃபாலோ ஆயிருக்கு. ஆர்பிஐயும் பார்த்துட்டு க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அந்த இண்டஸ்இந்து பங்கும் வந்து ரொம்ப ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆர்பிஐ க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. மேபி வந்து நெக்ஸ்ட் சேர்மன் மாறதா சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு பிஎஸ்யூ பேங்க்ஸ்லேருந்து வந்து இந்த இண்டஸ்இந்து வங்கிக்கு வந்து ஒரு சின்ன புது சேர்மன் எலெக்ட் ஆகலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த இண்டஸ்இந்து பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்துஜா குழுமம் அவங்களுடைய தான் இந்த இண்டஸ்இந்து பேங்க்கு, ஹிந்துஜா ஃபைனான்ஸ் வச்சிருக்காங்க. இந்த அசோக் லேலாண்டு இவங்களுடைய குரூப்னால வந்து கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. ஆர்பிஐயுமே வந்து கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வந்து பெருசாக வந்து எந்த ஒரு பேட் சிக்னலும் சொல்ல, ரெட் சிக்னலே கொடுக்கல. அதனால் வந்து அந்த பங்குகளை வந்து குறைந்த நம்ம மெல்ல மெல்ல அக்குமுலேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் உங்களுடைய ஃபினான்ஷியல் அட்வைசர்ட்ட கேட்டு இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு செபி ரெஜிஸ்டர் அனலிஸ்ட் கிடையாது. என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் என்னோட அனுபவங்களில் வந்து உள்ளதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டு வந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.